ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? நாங்கள் நைட்டு வரும்போதே 10:45 ஆயிடுச்சுங்க வீடு வர்றதுக்கு. வீடு வந்துட்டு பக்கத்தில் வேறு போர் போட்டிருந்தாங்க, தூங்கவே முடியல. ரொம்ப இதாக, ரொம்ப ஒரு 12 1 மணிக்கு தான் தூங்குற மாதிரி ஆயிடுச்சு. தம்பி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு போயிட்டா. வாத்து அங்கே மேய்ஞ்சிட்டு இருக்குது. எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னா தாளிச்ச சாப்பாடு, தயிர் போய் வாங்கிட்டு வந்தேன். தயிர் போய் வாங்கிட்டு வந்துட்டு செஞ்சு வச்சுருக்கிறா, போய் சாப்பிடணும். அதான் தம்பியை கொண்டு போய் விட்டு போட்டு வந்தேங்க. பஸ்ஸை வச்சு விட்டு வந்தேன் தம்பியை. பஸ்ஸு ஏறிட்டு பஸ்ஸை வச்சு விட்டு கரெக்டாக உள்ளே வந்துட்டேன். வெளியெல்லாம் போகவே முடியாதுங்க, ஒரே சேராக இருக்குது. பக்கத்தில் போர் போட்டதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. வண்டி எப்படி வெளியே எடுப்புன்னு எனக்கே தெரியல. நீங்கள் என்ன பண்ணுறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா வேலைக்கு கிளம்பிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டில் வந்து தாளிச்சாப்பாடு பார்த்தீங்களா? தாளிச்சாப்பாடு, தயிர், இங்கே தயிர். இது போயிட்டுங்க கோயில் அண்ணா வீட்டுக்கு போயிட்டு அப்படியே கோயிலுக்கு போயிட்டு நைட்டு வரக்கே 10:45 ஆயிடுச்சுங்க. அது நேற்று போயிட்டுங்க நான் பட்ட பாட்டு இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா அங்கே போயிட்டு டவரும் கிடைக்கல, ஒன்றும் கிடைக்கல. நடுக்காட்டுக்குள்ளே என்ன பண்ணுறதுன்னு எனக்கே தெரியல. லைவ் ஓட்டால் கட் ஆகிட்டே இருக்குது. சரி ஒய்ஃபைனாச்சும் கனெக்ட் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு ஒய்ஃபைல கனெக்ட் பண்ணால் ஒய்ஃபை அதுக்கு மேலே இதாகுது. லைவே நான் நைட்டு 9 மணிக்கு சரியாகவே நான் லைவ் போடல. ரெகுலராக லைவ் போடுவேன். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா 20 நிமிஷத்துலேயே வெளியே வந்துட்டேன். ஏன்னா டவர் கிடைக்கலைங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல. அவளுக்கு வேறு தலைவலி வேறு. நேற்று ஃபுல்லாக தலைவலி, சின்ன சின்ன பிரச்சனை ஆயிடுச்சுங்க. அதனால தான் வந்து சரியாக நேற்று வந்து லைவ் போடல. டவரும் கிடைக்கல. அதனால ஃபோனு வேறு கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குங்களா. நைட் ஆனால் கேமரா சரியாக தெரியாது. நிறையா பிரச்சனை இருக்குதுங்க. இது என்ன பண்ணுறதுன்னு தெரியல, பார்க்கலாம் இருங்க. அதனால் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சின்ன ஒரு அப்டேட். பார்க்கலாம், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.